எல்லாருக்கும் வணக்கம். பூந்தி லட்டு இன்றைக்கு செய்ய போகிறேன். அதுக்கு நான் இந்த அளவால் ஒரு அளவு மா எடுத்திருக்கிறேன். இந்த கடலை மா வந்து நான் வீட்டில் ரெடி பண்ணின மா. இதுக்கு கலருக்கு நான் கலர் சேர்க்கையில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதோட ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்கிறேன், டேஸ்ட்டு கூட தெரிகிறதுக்காக. இப்போ இது நாங்கள் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கொள்வோம். நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு பிறகு நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்வோம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, அளவாக இருக்க வேணும். நான் அளவு எப்படி என்று சொல்லி காட்டுறேன். கலர் போடாமலும் செய்யலாம். கொஞ்சம் மஞ்சள் கலர் இருந்தால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். உங்களுக்கு ஆரஞ்சு கலர் பிடிச்சிருந்தால் ஆரஞ்சு கலரும் போடலாம். ஒரு சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. கட்டி இருந்தால் நாங்கள் பூந்தி செய்யும் போது அது கரண்டியோட கண்ணை அடைச்சி கொள்ளும். நாங்கள் கரண்டியால் இதை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. மா கரைச்சாச்சு. இந்த மாவு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, அப்ப மாவு மாதிரி இருக்குது. தோசை மாவும் இல்லை, அப்ப மாவும் இல்லை, ரெண்டுக்கும் நடுப்பட்ட பதத்தில் கரைக்க வேணும். இப்போ இந்த மாவு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நாங்கள் அதுக்குள்ளே லட்டுக்கு தேவையான பாகு ரெடி பண்ணுவோம். இப்போ நாங்கள் பாகு ரெடி பண்ணுறதுக்கு சீனி எடுத்துருக்கிறேன். இந்த பாத்திரத்தால் ஒரு பா ஒரு அளவு மா எடுத்து நான் அதே அளவால் ஒரு அளவு சர்க்கரை எடுத்திருக்கிறேன். இந்த சர்க்கரை வந்து தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு நாங்கள் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். நல்லா கரைச்சி விட்டுக்கொள்வோம்.
இந்த சர்க்கரை வந்து ஒரு கம்பி பதத்துக்கு பாகு எடுத்துக்கொள்ளுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது ஒரு கம்பி பதம் வாரதுக்கு. நான் இதில் ஒரு நாலஞ்சு கராம்பு போடுறேன். வாசனை நல்லா இருக்கும் லட்டில். சுடு இங்கே பாருங்க, ஒரு கம்பி பதம் வந்துட்டுது. இங்கே பாருங்க, இந்த பதத்தில் நாங்கள் பாகை எடுத்து தனியாக வச்சுக்கொள்ளுவோம். இப்போ பூந்தியை பொரித்து இந்த பாகில் நாங்கள் போட போகிறோம். இதில் முதல்ல நான் இந்த கேஷ்யூ நட் ப்ளம்ஸை பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம். கொஞ்சம் நெய் சேர்க்கிறேன். இந்த நெய்யில் முந்திரியும் திராட்சையும் பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ இதில் நாங்கள் பூந்தி பொரித்து காய்ச்சி வச்சிருக்கிற சீனி பாகில் போட போகிறோம். இதுக்கு நான் இந்த இந்த கரண்டி எடுத்திருக்கிறேன், ஜல்லி கரண்டி. இதில் ஊற்றுவோம். ரொம்ப நேரம் முருகி பொரியக்கூடாது. ஒருக்கா கரண்டி வச்சு பிரட்டி விட்டுக்கொள்ளுவோம்.
கொஞ்சம் இப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டினா கூட பிரச்சனை இல்லை. ஏனெண்டா சீனி பாகில் போடும்போது எல்லாம் ஊறி சரியாக வந்துடும். பாருங்க, இவ்வளோ நேரம் பொரிஞ்சது போதும். இப்போ நாங்கள் இதை எடுத்து சீனி பாகில் போட போகிறோம். இதே போல் முழுவதுமாக இந்த பூந்தியை பொரித்து எடுத்துக்கொள்வோம். பொரித்து எடுத்து சீனி பாகில் போட்டுக்கொள்வோம். இப்போ எல்லாமே பொரித்து முடிஞ்சது. எல்லாம் இந்த சீனி பானியில் போட்டு ஊற ஊறிட்டுது. இப்போ இதில் நாங்கள் முதல் பொரித்து வச்ச ப்ளம்ஸையும் கஜுவையும் சேர்த்துக்கொள்வோம். இதோட நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சிருக்கிற ஏலக்காய் பவுடர் வச்சுருக்கிறேன். ஏலக்காயை வறுத்துட்டு பொடி பண்ணியிருக்கிறேன். அதில் ஒரு கொஞ்சம் போடுறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் லட்டு பிடிப்போம். பாருங்க, எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நாங்கள் எங்களுக்கு எந்த சைஸில் லட்டு தேவையோ அந்த சைஸில் லட்டு பிடிச்சி கொள்வோம். கையில் கொஞ்சம் நெய் பூசி இருக்கிறேன்.
நல்லா உருண்டையாக வடிவாக பிடிச்சிக்கொள்வோம். இப்போ கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அது சீனிப்பாக நல்லா காஞ்சிரும். வைக்கிற தட்டில் க்ரீஸ் ப்ரூஃப் பேப்பர் போட்டிருக்கிறேன். ஏனெண்டா கீழே தட்டில் அந்த சீனி பானி ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. பாருங்க, நல்லா உருண்டையாக இப்படி செய்துட்டு லட்டு ரெடி. பாருங்க, லட்டு முழுவதுமாக செய்து முடிஞ்சது. நல்லா வந்திருக்கு, நல்லா அழகாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.